இந்தியன் படம் சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் எடுத்திருக்காங்க. தரமாக செஞ்சு வேறு லெவலில் எடுத்திருக்காங்க.
கமல் சார் நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்குது. அவங்க வந்து இப்போ கமிஷன் நிறையா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சீனும் வந்து எப்படிலாம் அவங்களுக்கு வந்து இதை திருத்தணும் அந்த மாதிரி வந்து அவங்களுக்கெல்லாம் இது பண்ணி லாஸ்ட்டில் கம்பேக் இந்தியான்னு சொல்லி கோ பேக் இந்தியானே சொல்லிட்டாங்க. ஆனால் கமல் கம்மிங் பேக், அடுத்து ஃபுல்லாமே வந்து பேட்டில் வந்து ஃபுல்லாக வாராக இருக்கும் அந்த மாதிரி போட்டிருக்கு.
சில பேர் நெகட்டிவாக சொன்னாங்க, படம் நல்லாவே இல்லாத அளவுக்கு.
இல்லை இல்லை, வேறு லெவலில் இருக்குது. நம்ம இந்தியாவுக்கு இது தேவைப்படும். ஏன்னா லஞ்ச ஒழிப்பு நிறையா வந்துட்டே இருக்குது. இனிமேல் இது திருத்தணும்னு சொல்லிட்டு இந்த படம் வேறு லெவலில் எடுத்திருக்காங்க.
பார்ட் 3க்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
பார்ட் 3 வந்து 2025. இன்னும் இதுவே வேறு லெவலில் இருக்கு. அப்போ அது பார்த்துக்கோங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்கன்னு சொல்லிட்டு.
இந்த படத்தை வேற யாராவது நடிக்க முடியுமா கமல் சாரை தவிர்த்து?
வாய்ப்பே இல்லை. கமல் மட்டும்தான் முடியும். அவரோட ஒரு ஒரு விஷயம்லையும் ஒரு ஒரு மாதிரி இறக்கி சிக்ஸ் பேக்ஸ்லாம் வச்சு அவங்களுக்கெல்லாம் ஒரு வேறு லெவலில் ஒரு அதிரடியாக கொடுத்து வேறு லெவலில் பண்ணியிருக்காரு கமல் சார்.
மியூசிக்கெல்லாம் ஓகே, thanks.
வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது.
படம் சூப்பரா இருந்ததுங்க. அதாவது விமர்சனம் பார்த்துட்டு வரும்பொழுது எங்களுக்கே என்னடா இது படம் நல்லா இல்லை நல்லா இல்லை சொல்றாங்களேன்ற மாதிரி மைண்ட் செட்ல தான் வந்தோம். ஆனா படம் நல்லா இருக்கு. 3 மணி நேரம் வந்து, அதாவது சங்கர் சார் படம்னா ஒரு பரபரப்பா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாம படம் கொஞ்சம் ஸ்லோவா போகுது. ஆனா நல்லா இருக்கு. அப்படி ஒன்றும் நெகட்டிவா சொல்ற மாதிரி இவ்வளோ ஒரு வாரமா சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
அதான் கரப்ஷன் தான். அவர் கரப்ஷன் போடும்போது அவரே வந்து சாகடிக்கிற மாதிரி கொண்டு வருவாங்கல்ல, இந்த வாட்டி அது மாதிரி இல்லை. யார் யார் வீட்டிலலாம் கரப்ஷன் நடக்குது நீங்களே கண்டிங்க, நீங்களே காட்டி கொடுங்கன்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் கஷ்டம் தான். சினிமாக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை மாதிரி படம் எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க லஞ்சம் வாங்குறாங்க, நம்ம காட்டி கொடுத்துருவோமா? அந்த மாதிரி எல்லாரும் ஒரு 4 பேர் காட்டி கொடுக்குறாங்க. அதனால அவங்க எவ்வளோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க, அதனால ஒரு பயங்கர வில்லனாக மாறுறாரு படத்தில். ஸோ அதுதான் காமிச்சிருக்காங்க. படம் நல்லா இருக்கு. அவ்வளோ ஃபஸ்ட்டுலாம்
அவரோட நடிப்பு எப்படி இருக்காரு?
யாரோட நடிப்பு?
உலகநாயகன் கமல் சார்.
அவர் நடிப்பு நல்லா தாங்க இருக்கும், எப்பவுமே நல்லா தான் இருக்கும். என்ன ஒரு அவர் வந்து எல்லா படத்துலயும் இளமையா காமிப்பாங்கல்ல. இப்போ இந்தியன் 1ல பாத்தீங்கன்னா சூப்பரா இருப்பாரு அவரு, மாடலா வருவாரு. படம் பாட்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். இதுல என்னன்னா படம் முழுக்க ஒரு வயசான கேரக்டராகவே காமிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப பாக்குறதுக்கு, அவரை பாக்குறதுக்கு. இப்போ தேர்ட் பார்ட்ல வந்து அவருடைய எங்க வருஷன் காமிக்கிற மாதிரி ட்ரைலர் காமிச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இவ்வளோ நெகட்டிவா படத்துல வந்து 3 மணி நேரம் வேஸ்ட்டு, காசு வேஸ்ட்டு அப்படி இப்படின்னு. நாங்கள் ஆக்சுவலாக ஒரு 5 டேஸ் முன்னாடி டிக்கெட் வாங்கிட்டோம். என்னடா இப்படி சொல்கிறாங்களே, கேன்சல் பண்ணிடலான்ற மாதிரி தான் நினச்சோம். ஆனால் பரவாயில்ல, போய் பார்க்கலாம், வாங்கிட்டோம்ல பார்க்கலாம். நாங்கள் 8 பேர் வந்தோம், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. படம் நல்லா இருக்கு.
இந்த படத்துல கமல் சாரை தவிர்த்து வேற யாராவது பண்ணிருக்க முடியுமா? கமல் சார் இல்ல, கமல் சார் தவிர்த்து வேற யாராவது ரஜினி
ம், அதாவது கொஞ்சம் கமல் சார் தவிர்த்து
வேற யாராவது பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்.
வேலைக்கு ஆகாதுங்க. வேலைக்கு ஆகாது. இதுவே கொஞ்சம் லேகிங்காக தான் இருக்க மாதிரி தானே இருந்துச்சு. கமல் சார் தவிர்த்து வேற எதுவுமே பண்ண முடியாது. சித்தார்த்து கொஞ்சம் நடிச்சிருக்காரு. என்னன்னா இறந்து போனவங்க எல்லாம் இல்லை, நிறைய பேர் இருக்காங்களே, அது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. மாரிமுத்துலாம் வாய்ஸ் வேற வாய்ஸ் மாற்றி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. படம் பார்க்கலாங்க, நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட
ஒன் டைம் தாராளமாக பார்க்கலாம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகே.
கமல் சார் நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு இந்த படத்துல?
தாத்தா வந்தாரு, செதற விட்டாரு, பக்காவா இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாமா ப்ரோ? சில பேர் நெகட்டிவா சொன்னாங்க, ப்ளூ சட்டை மாறன்லாம் படத்தை.
அப்படியே இல்லைண்ணா, தேர்ட் பார்ட்டு செம்மையாக இருக்கும்ண்ணா.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா, அப்படியே சந்தோஷமா பார்க்கலாம்ண்ணா. நம்ம எங்கள் மச்சான் வந்திருக்கேன் என் கூட, பக்காவா
எப்படி இருக்கு ப்ரோ படம்?
தூங்கிட்டேன் ப்ரோ, நான் படமே பார்க்கல.
இருக்குன்னு டேய் என்னடா சொல்ற, தாத்தா கதற விட்டாரு, எல்லாரையுமே கதற விட்டாரு. சூப்பராக இருந்தது. இவன் கூட வந்தான் என் மச்சான்.
ப்ரோ எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
கமல் சார் நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
அவர் ஆக்டிங் நல்லா தான் பண்ணியிருந்தார். ரொம்ப ஸ்லோவாக போன மாதிரி இருந்துச்சு படம். அது கம்மி பண்ணியே, அந்த 20 மினிட்ஸ் கம்மி பண்ணி இன்னும் ரொம்ப லென்த்தாக போன மாதிரி இருந்துச்சு படம்.
Okay okay.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. கமல் sir பண்ணார்ல, அதுவே சூப்பரா இருக்கு.
Kamal sir
அவர் ஒரு வர்மக்கலை அது எல்லாமே இப்போ நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் கத்துக்கிட்டு வராங்க. அதுல நல்லா இருக்கு.
அந்த ஓல்டு இதெல்லாம் வந்துட்டு போகக்கூடாது, மறுபடியும் கொண்டு வரணும். அது ஓல்டு வந்து அந்த பழைய ஆளுங்களுக்கு, அந்த காலத்து ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ இருக்க ஆளுங்களுக்கு 1% கூட தெரிய மாட்டேங்குது. அதுக்கு இன்னுக்கும் வேல்யூ இருக்குன்றது இந்த படம் தரமான படம்.
இந்த ஏஜ்லயும் தலைவரோட வயசு தெரியுதா ஏதாவது?
ஆஹா, எங்க இருக்காரு, அவ்வளோ எங்க இருக்காரு, கண்டே பிடிக்க முடியல அந்த அளவுக்கு. எல்லாமே ஒரு ஒரு ஆக்டிங்கும் வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு சீன்ல வேற மாதிரி இறங்கி பண்ணியிருக்காங்க, வேற லெவலில்.
ஓகே.
Thank you.
படம் நல்லா இருக்கு,
கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
சூப்பர். அது போதும், அது போதும்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படத்துல?
என்ன ஊழலுக்கு அகேன்ஸ்டாக எடுத்திருக்காங்க, வேற ஒன்றும்.
சில பேர் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தோணுதானே?
அப்படி நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும்.
ஓகே. அது வேலை இருக்கா? படம் எப்படி இருக்கு?
நாங்க நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க, நல்லா தான் இருக்கு.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
சமுதாய சீர்திருத்தம் அதுதான், வேற ஒன்றும்.
லஞ்சம் ஒழிக்கணும், அதுதான்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா ப்ரோ?
படம் நல்லா இருக்கு.
கமல் சார் நடிப்பு
நல்லா இருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஓகே, நாங்க என்ஜாய் பண்ணோம்.
ஓகே.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கமல் சார் நடிப்பு எப்படின்னா இருக்கு? என்ன மெசேஜ் நான் சொல்ல வராங்க?
என்ன கரப்ஷன் தான்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலி தான் வந்தோம்.
ஒரு வாட்டி பார்க்கலாம், பரவாயில்ல.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
மெசேஜ்னா லஞ்ச ஒழிப்புன்றாங்க, அது எப்படியும் நடக்காது. அதுதான்.
கமல் சாரோட நடிப்பு இந்த படத்துல
நல்லா இருக்கு அவர் நடிப்பு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சுண்ணா.
கமல் சாரோட நடிப்பு எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சுண்ணா.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஒரு தடவை பார்க்கலாண்ணா.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
ஏதாவது இந்த கரப்ஷன்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லா இருக்கும் தான் சொல்கிறாங்க. ரொம்ப அதாவது கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து ரொம்ப கரப்டடாக இருக்காங்க. காசு கொடுத்தா தான் எல்லாமே பண்ணுறாங்க. லஞ்சத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. Thanks.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. அது இருக்குது. இது இந்த கரப்ஷன் சம்மந்தமாக நிறைய சொல்லியிருந்தாரு. ஒன்றுக்கு டூக்கு பார்த்தீங்கன்னா நிறைய, ஒன்றுக்கு டூக்கு பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. பார்க்கலாம், என்ன பார்க்கலாம். பார்த்தேன் பார்ட் ஒன்னோட இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ், அது இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க ப்ரோ.
நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து அந்த மாதிரி ஏதாவது?
அந்த மாதிரி இல்லை ப்ரோ, அது சில பேர்த்துக்கு அப்படி இருக்கும். என்னைய பொறுத்த வரையும் பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு ப்ரோ.
உலகநாயகனை தவிர இந்த படம் வேற யாராவது பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்.
வேற யாருன்னா விஜய் அஜித் அந்த மாதிரி யாராவது பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் ப்ரோ.
விஜய் சொல்ற, நீ தான் சொல்ற.
இந்தியன் 2ல. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம் ப்ரோ.
கரப்ஷன் அந்த இதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
நினைப்போம். பார்ட் 1ஓட பார்ட் 2 வந்து கொஞ்சம் அப்டேட் ஆயிருக்காரு. பார்ட் 3ல மேபி ஆனால் நல்லா லீடு கொடுத்துருக்காங்க லாஸ்ட்ல. நல்லா இருக்கு ப்ரோ. ஆனால் எனக்கு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மொக்கையாக தான் போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு 20 மினிட்ஸ் கொஞ்சம் ஓரளவு நல்லா இருந்துச்சு. அப்புறம் தூக்கம் தான் ப்ரோ வந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஓகே,
கம்பேக் இந்தியன் சாங்கும் அந்த தாத்தா வர சாங்லாம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை ப்ரோ.
ஜாலியாக
நல்லா தான் இருந்துச்சு படம் ஆக்சுவலாக.
கருத்துள்ள படம்.
ஒரு இதுவும் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு படம்.
Okay okay, thanks. Kamal sir நடிப்பு எப்படி இருக்கு?
எனக்கு நல்லா இருக்காது.
என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு படத்துல?
எனக்கு அல்ல கை இக்குவாங்க, அது நல்லா இருந்துச்சு.
தாத்தா தாத்தா சாங் நல்லா இருக்கா? தாத்தா பாட்டு. ஓகே.
மூவி வந்து அதாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓகே, ஓரளவுக்கு இப்படி பூம் ஆகி வரா மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியில வந்து செகண்ட் ஹாஃப் வந்து டோட்டலா வந்து படம் படுத்துருச்சு, அவ்வளவுதான் சொல்வேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா கொண்டு போனது நல்லா தான் இருந்தது. நான் அந்த மைண்ட் செட்டை மாத்தணும்னு தான் வந்தேன். எல்லாரும் நல்லா தான் சொல்றாங்க, அதே மைண்ட் செட்டை நம்ம வரக்கூடாதுன்னு தான் வந்தேன். பட் ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஏதோ கொஞ்சம் இப்படி போச்சு, டவுன் ஆயிடுச்சு படம்.
கமல் சாரோட நடிப்பு எப்படி இருக்கு?
கமல் சாரோட நடிப்பு சான்ஸே இல்லை. பட் டைரக்டர் என்ன பண்ணணும்னு சொல்றாரோ அதுதான் அவர் பண்ண முடியும்ல. டைரக்டர் எதுவும் சொல்லலை போல இருக்கு, அவ்வளவுதான். Kamal sir is a legend. அவரை வந்து வச்சு என்னென்னவோ பண்ணியிருக்கலாம். அவரை கொண்டு வந்து நீங்க இந்த மேக்கப் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இல்ல, சாரோட ரியாக்ஷன் தான் அங்க ரேஞ்சு. நீங்க சாரோட ரியாக்ஷனை வச்சே படம் ஃபுல்லா பண்ணிடலாம் மாசா. ஆனா அவருக்கு ரொம்ப தீனி கொடுக்கலன்னு சொல்வேன் நான்.
ஓகே
அவருக்கு கொடுத்துருந்தீங்கன்னா மாஸ்.
ஓகே.
மற்றபடி ஓகே ஓகே தான்.
படத்துல பாசிட்டிவ்னா என்ன சொல்லுவீங்க? பாசிட்டிவ்னா என்ன சொல்லுவீங்க?
படத்துல பாசிட்டிவ் வந்து நிஜமாவே Siddharth, I appreciate Siddharth action வந்து ரொம்ப நல்லா இருந்தது சித்தார்த் இது. அண்ட் என்ன என்ன கொண்டு போறாங்க கான்செப்ட் அப்படிங்கிறது பரவாயில்ல. ஆனா அவங்க போன டெஸ்டினி தப்பு. இதுதான் சொல்ல வந்துட்டு ஏன் கோ பேக் இந்தியன் வச்சாங்கன்னே எனக்கு புரியல. கம் பேக் இந்தியன் தான் கான்செப்ட். கம் பேக் இந்தியன் வந்தாதான் இந்தியன் 3 வரும். நீங்க இந்தியன் 2வே கோ பேக்ன்றீங்க, அப்புறம் ஏங்க இந்தியன் 3 எப்படிங்க வரும்? அதுதான் பாயிண்ட்.
Okay, thanks
மற்றபடி.
bro. Kamal sir நடிப்பெல்லாம்
படம் சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு.
கமல் சார் நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு.
மியூசிக் எல்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ஓகே. உங்களுக்கு எப்படி இருக்கு படம்?
நல்லா இருந்துச்சு.
கமல் சாரோட நடிப்பு அதெல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படத்துல?
கரப்ஷனாக வந்து கேன்சல் பண்ணுங்க, அதுதான்.
ஓகே.
ஆ.
படம் எப்படி இருந்துச்சு சார்?
இல்லை, நாங்கள்
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்குங்க.
ம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம், ஒன்ஸ் பார்க்கலாம் ஃபேமிலியோட.
கமல் சார் நடிப்பெல்லாம்
ஆ, நல்லா நடிக்கிறாங்க, நல்லா இருக்கு. ஃபைட் சீன்லாம் நல்லா இருக்குங்க.
Okay.
Thank you.
Sister, உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆ, பிடிச்சிருந்தது ப்ரோ, நல்லா தான் இருந்துச்சு.
உங்களுக்கு எப்படி இருந்தது படம்?
நல்லா இருக்குது, அவ்வளோதான்.
கமல் சாரோட நடிப்பு எப்படி?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு இந்தியன் 2.
ஆ.
ஓகே, பார்ட் 3க்கு?
ஆ, பார்ட் 3 கண்டிப்பாக வருவோம்.
ஓகே
கண்டினியூட்டி தெரிஞ்சுக்கணும்ல கண்டிப்பாக.
Okay.
Thank you.
படம் என்ன மெசேஜ் நான் சொல்ல வராங்க படத்தில்?
நல்லா இருக்குங்க. அதான் லஞ்சம், லஞ்சத்தை ஒழிக்கணும். அது அவங்க வீட்டிலேருந்து உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. அது முடியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணலாம்.
கமல் சாரோட நடிப்பு இந்த படத்தில்?
ரொம்ப நல்லா இருக்கும்.
அக்கா, உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படத்தில்?
மெசேஜ் நல்லது தான், பட் நடைமுறையில் செயல்படுமான்னு தெரியல. Thank you.
Kamal sir நடிப்பு ஃபேமிலியோட பார்க்கலாமா படம்?
நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே.
Sorry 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 sorry.
எப்படி இருக்கு படம்?
ப்ரோ படம்லாம் சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் அந்த அந்த 3 மினிட்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அடுத்த பாட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
ஸ்டேஜ் என்ன, அதான் அதில் சொல்கிற மாதிரி லஞ்சம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கணுன்றது, வேறு எதுவும் இல்லை.
கமல் சார் நடிப்பு?
அதெல்லாம் அவர் நடிப்பு எப்படி வர சொல்கிறது? அடுத்த பாட்டு இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. அண்ணா, படம் பார்த்தீங்களா? கமல் சார் நடிப்பெல்லாம் எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா நடிப்பு. படம் கமல் நல்லா இருக்கு.
ஓகேண்ணா. படம்
சொல்றியா?
அப்படியே ஃபேமிலியாக சொல்லிட்டு போகலாம்.
எப்படி இருந்தது?
எப்படி இருந்துச்சு படம்?
கொஞ்சம் கொஞ்சம் க்ரையிங்காக இருந்துச்சு. அந்த அந்த நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணுறதுல வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. மற்றதுலாம் வந்து அந்த தாத்தாவோட டேலண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது,
கமல் சார் நடிப்பு எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு. அதோட அவர் நிறைய படத்தில் விக்ரம் அந்த டைப் ஆஃப் படத்தில் வந்து பயங்கரமாக நடிச்சிருப்பாங்க. நான் என்ன சொல்லுன்னு தெரியல, அந்த அவரோட டேலண்ட் பயங்கரமாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்தியன் 3ல என் அத்தையை கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சிருக்கேன்.
ஓகே ஓகே. அக்கா, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு படம்?
சொல்லிட்டீங்களா?
உங்களுக்கு எப்படி இருக்கு?
Practical version of Indian 1.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படத்துல?
நல்ல ஒரு என்ன சொல்கிறது,
ஊழல்.
கண்டிப்பாக உழைச்ச பணம் உயர வைக்கும், கொள்ளையடித்த பணம் கொள்ளி வைக்கும், இந்த மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது எல்லா விஷயம்.
கமல் சாரோட நடிப்பு இந்த படத்துல
செம்ம சூப்பர். அவருக்கு ஒரு சல்யூட் சொல்லுங்கள்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா படம்?
சூப்பராக பாருங்க.
ஓகே
சங்கர் சாருக்கு ஒரு நன்றி.
ஓகே, thanks. எப்படிக்கா இருக்கு படம்?
நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா படம்?
ஓகே.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படத்துல?
எப்படி லஞ்சத்தை பத்தி தான்.
ஓகே.